அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கார்த்திகை மாத சோமவார விரதத்தை பற்றின ஒரு ஆன்மீக தகவலை தான் நான் உங்களோட இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேன். கார்த்திகை சோமவார விரத முறைகள் அப்படின்னா என்ன, அந்த விரதம் இருக்கிறதால நமக்கு ஏற்படக்கூடிய அற்புத பலன்கள், இதை பற்றின ஆன்மீக தகவல் தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். சோமவாரம் அப்படின்னாலே திங்கக்கிழமை அப்படின்னு தான் பொருள். சோமன் அப்படின்னா பார்வதியோடு சேர்ந்திருக்கும் சிவபெருமான் அப்படின்னு அர்த்தம் இருக்குது. அதுக்கு சந்திரனுக்கு சோமன் அப்படிங்கிற ஒரு பேரும் இருக்குது. இதை முதன் முதலில் சந்திரன் அனுஷ்டித்ததாகவும் இந்த விரதத்தை, அதன் காரணமாகத்தான் நமக்கு இந்த சோமவார விரதம் அப்படின்னு பேர் வந்ததாகவும் சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கு. சிவபெருமானுக்குரிய விரதங்கள் வந்து எட்டு அப்படின்னு ஸ்கந்த புராணம் சொல்லுகின்றது. அதுலேயும் ஒன்று கார்த்திகை சோமவார விரதம். இந்த விரதத்தை போல வேறு எந்த விரதத்திலும் சிவபெருமான் திருப்தி அடைய மாட்டார் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். சோமவார விரதத்தை வந்து கார்த்திகை மாதம் முதல் திங்கட்கிழமையில தொடங்கி ஆண்டு முழுவதும் நம்ம கடைபிடிக்கலாம். கார்த்திகை மாதத்தில் முக்கியமான விரதங்களில் வந்து இந்த கார்த்திகை மாத சோமவார விரதம் வந்து சிறப்பான விரதம்ங்க. கார்த்திகை மாதம் வரும் திங்கட்கிழமை சிவனுக்கு மிகுந்த உகந்த நாள். அதனால தான் அன்னைக்கு சோமவார விரதம் நம்ம கடைபிடிக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சோமவார விரதத்தன்னைக்கு நம்ம காலையிலேருந்து பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நம்ம குளிச்சுட்டு நம்ம வந்து சிவனுக்கு வந்து நம்ம வந்து அகண்ட தீபத்தில் வந்து நம்ம நெய் விட்டு நம்ம தீபம் ஏற்றினால் நம்மளுக்கு அந்த ஒரு வருட விளக்கேற்றின பலன் முந்நூற்றி அறுபத்தஞ்சு திரிகள் போட்டு நம்ம விளக்கேற்றினோம் அப்படின்னா நம்ம இந்த ஒரு வருடம் முழுவதும் சிவனுக்கு விளக்கேற்றிய பலன் நமக்கு கிடைக்கும். இதை நம்ம வீட்டில் பண்ணாலும் அந்த பலன் கிடைக்கும். கோவிலில் சிவன் கோவிலில் போய் நம்ம விளக்கேற்றினாலும் இந்த பலன் கிடைக்கும். இந்த சோமவார விரதம் தோன்றிய வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முறை தட்சனின் சாபத்தால் கொடிய நோயால் சந்திரன் பாதிக்கப்பட்டார். தன் சாபம் நீங்கி நோய் குணமாகணும் அப்படின்னு சந்திரன் கார்த்திகை மாதத்தின் அனைத்து திங்கட்கிழமைகளிலும் சிவபெருமானை நினைச்சு விரதம் அனுஷ்டித்தார். அவரது விரதத்திற்கு மகிழ்ந்த சிவபெருமான் அவருக்கு தட்சனின் சாபத்திலிருந்து விமோச்சனம் அளித்தார். சிவபெருமானின் அருளால் அந்த நோய் நீங்க பெற்றதுடன் நவக்கிரகங்கள்லையும் ஒருத்தராயிட்டார் சந்திர பகவான். சந்திரனுடைய பெயரால் தோன்றியதுதான் இந்த சோமவார விரதம் அப்படிங்கிறது. சந்திரன் சோமவார விரதத்தின் மகிமையால் எம்பெருமானின் ஜடாமுடியில் இளம் பிறையாக அமரும் பாக்கியத்தையும் அவர் பெற்றார். இவ்வாறு சந்திரனை தனது முடியில் சூடி அருளிய சிவபெருமான் சந்திரசேகரனும் பல பெயரால சொல்லப்படுறாரு. சோமவாரம் தோறும் பூஜை செஞ்சு விரதம் இருக்கிறவங்களுக்கு நற்கதியை கொடுக்கணும் அப்படின்னு சந்திரன் வேண்டிக்கிட்டதால சிவபெருமான் அதே மாதிரி அருள் பண்ணிட்டு இருக்காரு. பனிரெண்டு ஜோதிர்லிங்கங்களுள் ஒன்று குஜராத் மாநிலத்தில் இருக்கிற சோமநாதம் அப்படிங்கிற இடத்துல சந்திரன் சிவபெருமானுக்கு சோமவார விரதம் இருந்து அவர் ஜடாமுடியில் இளம்பிறையாக அமர்ந்தார் அப்படிங்கிறதும் ஒரு ஐதீகம் இருக்கு. இப்படிப்பட்ட இந்த சோமவார விரதத்தை நம்ம எளிமையாக எப்படி இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாத முதல் திங்கட்கிழமை அன்னைக்கு தொடங்கி கடைசி திங்கட்கிழமை அன்னைக்கு இந்த விரதத்தை நம்ம நிறைவு செஞ்சுக்கணும். ஆண்கள் பெண்கள் இருவரும் சேர்ந்து இந்த விரதத்தை நம்ம கடைபிடிச்சா ரொம்ப ரொம்ப விசேஷம். திங்கட்கிழமை விடியற் காலையில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு பெண்கள் வீட்டில் விளக்கேற்றிட்டு சிவனுக்கு விரதத்தை தொடங்கி சிவபெருமானை வணங்கி நம்ம சர்க்கரை பொங்கல் அல்லது பால் பாயசம் போன்றவற்றை நம்ம நிவேத்தியமாக செஞ்சுட்டு சிவாஷ்டகம் சிவபுராணம் படிக்கலாம் மற்றும் சிவ அஷ்டோத்திரங்களை நம்ம சொல்லலாம், வில்வத்தால் அர்ச்சிக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு போயிட்டு சிவனுக்கு வில்வத்தாலும் சக்தி அம்மனுக்கு குங்குமத்தாலும் அர்ச்சனை செஞ்சுக்கலாம். அத்தோட கோவிலுக்கு வரும் அன்பர்களுக்கு உங்களால் முடிஞ்சதை பிரசாதமாக கொடுங்க. கோவிலுக்கு வந்திருக்கிற ஒரு வயதான தம்பதியரை நம்ம பார்வதி பரமேஸ்வரனாக நினச்சி தியானிச்சுட்டு அவங்க கிட்ட மஞ்சள் குங்குமம் தாம்பூலம் கொடுத்துட்டு அவங்க கையால் நீங்களும் குங்குமம் வாங்கிக்கலாம். அவங்களை வணங்கி ஆசீர்வாதமும் பெற்றுக்கலாம். இது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். கோவிலில் நீங்கள் இதை பண்ணிக்கிறது, வீட்டில் இதை பண்ணுறீங்க பூஜை அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்க கிட்ட இந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த விரதம் மேற்கொள்கிறவங்க அன்றைய தினம் முழுவதும் உபவாசம் இருக்கிறது நல்லது. வேலை தொழில் போன்றவற்றில் ஈடுபடுறவங்க மூணு வேளை உபவாசம் இருக்க முடியாதுன்றதால உப்பில்லாத உணவை நம்ம சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னு நினைக்கிறவங்க பால் பழம் இதை உணவாக எடுத்துக்கிட்டு விரதம் இருக்கலாம். அதுக்கப்புறம் மாலையில் கோவிலுக்கு போயிட்டு சிவனுக்கு பால் அபிஷேகம் மற்றும் அர்ச்சனை செஞ்சுட்டு நம்ம விளக்கு ஏற்றிட்டு நம்ம இந்த நாளில் ஒரு வேளை எனும் உணவு அருந்தாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்குங்க. இப்படிப்பட்ட நற்பலன்களை கொடுக்கக்கூடிய இந்த சோமவார விரதத்தினுடைய பலன்கள் என்ன, இருக்கக்கூடிய பலன்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சோமவார விரதத்தை இருக்கிறதால திருமணமாகாத ஆண்கள் பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும். திருமணமாகி கருத்து ஒற்றுமையால் பிரிஞ்சு இருக்கிறவங்க அவங்க மீண்டும் சேர்ந்து வாழ துவங்குவாங்க. உடல் மற்றும் மன ஆரோக்கியம் பெறும். கணவன் மற்றும் மனைவி இருவருமாக இந்த விரதத்தை மேற்கொண்டு வந்தால் வாழ்வில் அனைத்து வளங்களும் கிட்டும். அன்றைய தினம் முழுவதும் ஓம் நமசிவாய அப்படிங்கிற மந்திரத்தை நம்ம இடைவிடாது மனசுக்குள்ள சொல்லிட்டே இருந்தோம் அப்படின்னா வாழ்வில் அனைத்து நலங்களும் பெற்று வாழலாம் அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக தகவலை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.